ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
கண்டன ஆர்ப்பாட்டம்
கண்டன ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
கழக தலைவர் ஆணை ஏற்று,
கழக தலைவர் ஆணை ஏற்று,
கழக தலைவர் ஆணை ஏற்று,
கழக தலைவர் ஆணை ஏற்று,
ஆளுநரை கண்டித்து,
ஆளுநரை கண்டித்து,
கழக தலைவர் ஆணை ஏற்று,
கழக தலைவர் ஆணை ஏற்று,
ஆளுநரை கண்டித்து
ஆளுநரை கண்டித்து
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஐயா தந்தை பெரியாரும்,
ஐயா தந்தை பெரியாரும்,
ஐயா தந்தை பெரியாரும்,
ஐயா தந்தை பெரியாரும்,
பேரறிஞர் அண்ணாவும்,
பேரறிஞர் அண்ணாவும்,
பேரறிஞர் அண்ணாவும்,
பேரறிஞர் அண்ணாவும்,
முத்தமிழறிஞர் கலைஞரும்,
முத்தமிழ் அறிஞர் கலைஞரும்,
முத்தமிழறிஞர் கலைஞரும்,
முத்தமிழ் அறிஞர் கலைஞரும்,
கழகத் தலைவர் தளபதியும்,
கழக தலைவர் தளபதியும்,
கழகத் தலைவர் தளபதியும்,
கழக தலைவர் தளபதியும்,
நம்ம அன்பு சின்னவரும்,
நம்ம அன்பு சின்னவர்,
நம்ம அன்பு சின்னவரும்,
நம்ம அன்பு சின்னவர்,
கட்டி காக்கும் அறநெறியில்,
கட்டை காக்கும் அறவழியில்,
கட்டி காக்கும் அறவழியில்
கட்டி காக்கும் அறவழியில்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்.
சட்டமன்ற மரபுகளை,
சட்டமன்ற மரபுகளை,
சட்டமன்ற மரபுகளை
சட்டமன்ற மரபுகளை
அவமதித்த ஆளுநரை,
அவமதித்த ஆளுநரை,
சட்டமன்ற மரபுகளை
சட்டமன்ற மரபுகளை
அவமதித்த ஆளுநரை
அவமதித்த ஆளுநரை
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்,
வன்மையாக கண்டிக்கிறோம்
வன்மையாக கண்டிக்கிறோம்
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்.
தமிழ்தாய் வாழ்த்தை புறக்கணித்த,
தமிழ்தாய் வார்த்தை புறக்கணித்த,
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த
தமிழ்தாய் வார்த்தை அவமதித்த
ஆளுநரை கண்டிக்கிறோம்.
ஆளுநரை கண்டிக்கிறோம்.
வெளியேறு வெளியேறு
வெளியேறு வெளியேறு
வெளியேறு வெளியேறு.
வெளியேறு வெளியேறு.
சட்டமன்ற மாண்புகளை,
சட்டமன்ற மாண்புகளை,
சட்டமன்ற மாண்புகளை
சட்டமன்ற மாண்புகளை
அவமதித்த ஆளுநரே,
அவமதித்த ஆளுநரே,
சட்டமன்ற மரபுகளை
சட்டமன்ற மரபுகளை
அவமதித்த ஆளுநரே,
அவமதித்த ஆளுநரே,
வெளியேறு வெளியேறு,
வெளியேறு வெளியேறு,
நாட்டை விட்டு வெளியேறு
நாட்டை விட்டு வெளியேறு
வெளியேறு வெளியேறு
வெளியேறு வெளியேறு
வெளியேறு வெளியேறு.
வெளியேறு வெளியேறு.
தமிழ் தாயை அவமதித்த,
தமிழ் தாயை அவமதித்த,
தமிழ் தாயை அவமதித்த
தமிழ் தாயை அவமதித்த
ஆளுநரே வெளியேறு,
ஆளுநரே வெளியேறு,
நாட்டை விட்டு வெளியேறு.
நாட்டை விட்டு வெளியேறு.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. சட்டமன்ற மாண்புகளை, சட்டமன்ற மாண்புகளை அவமதித்த ஆளுநரை, சட்டமன்ற மாண்புகளை அவமதித்த ஆளுநரை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. தமிழ் தாயை அவமதித்த, தமிழ் தாயை அவமதித்த ஆளுநரை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஆளுநரை திரும்ப பெறு. மத்திய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, வேண்டாம், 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 வேண்டாம். ஆட்டுக்கு தாடி வேண்டாம், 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 வேண்டாம். ஆட்டுக்கு தாடி வேண்டாம், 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 வேண்டாம். நாட்டுக்கு கவர்னர் வேண்டாம், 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 வேண்டாம். நாட்டுக்கு கவர்னர் வேண்டாம், வேண்டாம். நாட்டுக்கு கவர்னர் வேண்டாம், வேண்டாம். ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு. பறிக்காதே, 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 பறிக்காதே. ஆளுநரை வைத்துக் கொண்டு, ஆளுநரை வைத்துக் கொண்டு மாநில உரிமை பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே. ஆளுநரை வைத்துக் கொண்டு மாநில உரிமையை பறிக்காதே. சிதைக்காதே, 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 சிதைக்காதே. ஆளுநரை வைத்துக் கொண்டு, ஆளுநரை வைத்துக் கொண்டு சட்டமன்ற மாண்புகளை, ஆளுநரை வைத்துக் கொண்டு சட்டமன்ற மாண்புகளை சிதைக்காதே, சிதைக்காதே. சட்டமன்ற மாண்புகளை சிதைக்காதே, சிதைக்காதே. திணிக்காதே, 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 திணிக்காதே. ஆளுநரை வைத்துக் கொண்டு பாசிச கொள்கைகளை, திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
காப்பாற்றாதே, காப்பாற்றாதே,
காப்பாற்றாதே, காப்பாற்றாதே,
காப்பாற்றாதே, காப்பாற்றாதே,
காப்பாற்றாதே, காப்பாற்றாதே.
BJP ADMK,
BJP ADMK,
BJP AIADMK
BJP AIADMK
கள்ள உறவு கூட்டணியை
கள்ள உறவு கூட்டணியை
பிஜேபி அதிமுக
பிஜேபி அதிமுக
கள்ள உறவு கூட்டணியை
கள்ள உறவு கூட்டணியை
காப்பாற்றாதே, காப்பாற்றாதே,
காப்பாற்றாதே, காப்பாற்றாதே.
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே.
எட்டப்பன் எடப்பாடியே
எட்டப்பன் எடப்பாடியே
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே.
எட்டப்பன் எடப்பாடியே
எட்டப்பன் எடப்பாடியே
தமிழகத்தை காட்டிக் கொடுக்கும்
தமிழகத்தை காட்டிக் கொடுக்கும்
எட்டப்பன் எடப்பாடியே
எட்டப்பன் எடப்பாடியே
தமிழகத்தை காட்டிக் கொடுக்கும்
தமிழகத்தை காட்டிக் கொடுக்கும்
வேலையினை செய்யாதே
வேலையினை செய்யாதே.
எட்டப்பன் எடப்பாடியே
எட்டப்பன் எடப்பாடியே
தமிழகத்தை காட்டிக் கொடுக்கும்
தமிழகத்தை காட்டிக் கொடுக்கும்
தமிழகத்தை காட்டிக் கொடுக்கும்
தமிழகத்தை காட்டிக் கொடுக்கும்
வேலையினை செய்யாதே,
வேலையினை செய்யாதே.
ஒளியாதே, ஒளியாதே,
ஒழியாதே, ஒழியாதே,
ஒளியாதே, ஒளியாதே,
ஒழியாதே, ஒழியாதே.
ஆளுநரை கண்டிக்காமல்,
ஆளுநரை கண்டிக்காமல்,
ஆளுநரை கண்டிக்காமல்
ஆளுநரை கண்டிக்காமல்
எட்டப்பன் எடப்பாடியே
எட்டப்பன் எடப்பாடியே
ஆளுநரை கண்டிக்காமல்
ஆளுநரை கண்டிக்காமல்
எட்டப்பன் எடப்பாடியே
எட்டப்பன் எடப்பாடியே
ஓடி ஓடி ஒளியாதே,
ஓடி ஓடி ஒழியாதே,
ஒளியாதே, ஒளியாதே,
ஒழியாதே, ஒழியாதே.
எடப்பாடியே ஒளியாதே,
எடப்பாடியே ஒழியாதே,
ஓடி ஓடி ஒளியாதே,
ஓடி ஓடி ஒழியாதே.
அவமானம், அவமானம்,
அவமானம், அவமானம்,
அவமானம், அவமானம்.
அவமானம், அவமானம்.
கள்ள மௌனம் காத்து வரும்,
கள்ள மௌனம் காத்து வரும்,
கள்ள மௌனம் காத்து வரும்
கள்ள மௌனம் காத்து வரும்.
அடிமை இந்த எடப்பாடி
அடிமை இந்த எடப்பாடி
தமிழன் என்றால் அவமானம்,
தமிழன் என்றால் அவமானம்,
அவமானம், அவமானம்,
அவமானம், அவமானம்,
அவமானம், அவமானம்.
அவமானம், அவமானம்.
கள்ள மௌனம் காத்து வரும்
கள்ள மௌனம் காத்து வரும்
எட்டப்பன் எடப்பாடியே
எட்டப்பன் எடப்பாடியே
நீ தமிழன் என்றால் அவமானம்,
தமிழன் என்றால் அவமானம்,
அவமானம், அவமானம்.
அவமானம், அவமானம்.
எடப்பாடி தமிழன் என்றால்
எடப்பாடி தமிழன் என்றால்
அவமானம், அவமானம்.
அவமானம், அவமானம்.
நினைக்காதே, நினைக்காதே,
நினைக்காதே, நினைக்காதே,
ஆளுநரே நினைக்காதே.
ஆளுநரை நினைக்காதே.
தமிழரோட அடையாளத்தை,
தமிழரோட அடையாளத்தை,
தமிழரோட அடையாளத்தை
தமிழரோட அடையாளத்தை
அழிக்கத்தான் நினைக்காதே,
அழிக்கத்தான் நினைக்காதே,
நினைக்காதே, நினைக்காதே,
நினைக்காதே, நினைக்காதே.
ஆளுநரே நினைக்காதே.
ஆளுநரை நினைக்காதே.
தமிழரோட அடையாளத்தை
தமிழரோட
அழிக்க நீயும் நினைக்காதே.
அழிக்க நீயும் நினைக்காதே.
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
ஆளுநரே துணை போகாதே,
ஆளுநரே துணை போகாதே,
ஆளுநரே துணை போகாதே.
ஆளுநரே துணை போகாதே.
அடிமையான அதிமுகவுக்கு
அடிமையான அதிமுக
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
போகாதே, போகாதே,
போகாதே, போகாதே.
அதிமுக துணை போகாதே.
அதிமுக துணை போகாதே.
ஓடாதே, ஓடாதே,
ஓடாதே, ஓடாதே.
ஆளுநரே ஓடாதே.
ஆளுநரே ஓடாதே.
கழக அரசின் சாதனை சொல்லும்,
அரசின் சாதனை சொல்லும்,
கழக அரசின் சாதனை சொல்லும்.
கழக அரசின் சாதனை சொல்லும்.
கவர்னர் உரையை படிக்காமல்,
கவர்னர் உரையை படிக்காமல்,
கவர்னர் உரையை படிக்காமல்
கவர்னர் உரையை படிக்காமல்
ஆளுநரே ஓடாதே.
ஆளுநரே ஓடாதே.
இனிக்குதா, இனிக்குதா,
இனிக்குதா, இனிக்குதா,
இந்தி என்றால் இனிக்குதா,
இந்தி என்றால் இனிக்குதா,
இனிக்குதா, இனிக்குதா,
இனிக்குதா, இனிக்குதா,
இந்தி என்றால் இனிக்குதா,
இந்தி என்றால் இனிக்குதா,
கசக்குதா, கசக்குதா,
கசக்குதா, கசக்குதா,
கசக்குதா, கசக்குதா,
கசக்குதா, கசக்குதா.
தமிழ்மொழி என்றால் கசக்குதா,
தமிழ்மொழி என்றால் கசக்குதா,
இனிக்குதா, இனிக்குதா,
இனிக்குதா, இனிக்குதா,
இந்தி என்றால் இனிக்குதா,
இந்தி என்றால் இனிக்குதா,
இனிக்குதா, இனிக்குதா,
இனிக்குதா, இனிக்குதா,
இந்தி என்றால் இனிக்குதா,
இந்தி என்றால் இனிக்குதா,
கசக்குதா, கசக்குதா,
கசக்குதா, கசக்குதா,
கசக்குதா, கசக்குதா,
கசக்குதா, கசக்குதா.
தமிழ் என்றால் கசக்குதா,
தமிழ் என்றால் கசக்குதா,
ஓடுது பார், ஓடுது பார்,
ஓடுது பார், ஓடுது பார்,
ஓடுது பார், ஓடுது பார்,
ஓடுது பார், ஓடுது பார்.
காவி கூட்டம் ஓடுது பார்,
காவி கூட்டம் ஓடுது
ஓடுது பார், ஓடுது பார்.
ஓடுது பார், ஓடுது பார்.
திராவிட மாடல் ஆட்சி கண்டு,
திராவிட மாடல் ஆட்சி கண்டு,
திராவிட மாடல் ஆட்சி கண்டு
திராவிட மாடல் ஆட்சி கண்டு
காவி கூட்டம் ஓடுது பார்,
காவி கூட்டம் ஓடுது பார்.
சிதறுது பார், சிதறுது பார், கதறுது பார், கதறுது பார்.
கதறுது பார், கதறுது பார்.
MKS பேரை கேட்டால்,
MKS பேரை கேட்டால்,
MKS பேரை கேட்டால்
MKS பேரை கேட்டால்
RSS கதறுது பார்,
RSS கதறுது பார்.
ஓடுது பார், ஓடுது பார்,
ஓடுது பார், ஓடுது பார்,
ஓடுது பார், ஓடுது பார்,
ஓடுது பார், ஓடுது பார்.
காவி கூட்டம் ஓடுது பார்.
காவி கூட்டம் ஓடுது பார்.
திராவிட மாடல் ஆட்சி கண்டு,
திராவிட மாடல் ஆட்சி கண்டு,
திராவிட மாடல் ஆட்சி கண்டு
திராவிட மாடல் ஆட்சி கண்டு
காவி கூட்டம் ஓடுது பார்,
காவி கூட்டம் ஓடுது பார்.
கதறுது பார், கதறுது பார்,
கதறுது பார், கதறுது பார்,
கதறுது பார், கதறுது பார்.
கதறுது பார், கதறுது பார்.
MKS பேரை கேட்டால்,
MKS பேரை கேட்டால்,
MKS பேரை கேட்டால்
MKS பேரை கேட்டால்
RSS கதறுது பார்,
RSS கதறுது பார்,
RSS கதறுது பார்.
RSS கதறுது பார்.
பலிக்காது, பலிக்காது,
பலிக்காது,
பிஜேபியின் திட்டம் எல்லாம் பலிக்காது, பலிக்காது, நடக்காது, நடக்காது. ஆளுநர் காணும் கனவு எல்லாம், ஆளுநர் காணும் கனவு எல்லாம் பலிக்காது, பலிக்காது. வெல்லட்டும், வெல்லட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும். சொல்லட்டும், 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 தளபதியின் புகழை சொல்லட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும், திமுக வெல்லட்டும். சொல்லட்டும், சொல்லட்டும், தளபதி புகழை சொல்லட்டும். மீட்டெடுப்போம், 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 மீட்டெடுப்போம். கழக தலைவர் வழியினிலே, கழக தலைவர் வழியினிலே, இளந்தலைவர் தலைமையிலே, கழக தலைவர் வழியினிலே, இளந்தலைவர் தலைமையிலே மாநில உரிமையை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். மாநில உரிமையை மீட்டெடுப்போம். ஆர்ப்பாட்டம், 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 கண்டன ஆர்ப்பாட்டம். கழக தலைவர் ஆணை ஏற்று, கழக தலைவர் ஆணை ஏற்று, ஆளுநரை கண்டித்து, ஆளுநரை கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். ஐயா தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் கழக தலைவர் தளபதியும் நம்ம அன்பு சின்னவரும் கட்டி காக்கும் அறநெறியில், கட்டி காக்கும் அறவழியில் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். சட்டமன்ற மாண்புகளை, சட்டமன்ற மாண்புகளை அவமதித்த ஆளுநரை, சட்டமன்ற மரபுகளை அவமதித்த ஆளுநரை, அவமதித்த ஆளுநரை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். தமிழ் மொழியை அவமதித்த, தமிழ்தாயை அவமதித்த, ஆளுநரை கண்டிக்கிறோம். ஆளுநரை கண்டிக்கிறோம். வெளியேறு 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 வெளியேறு. சட்டமன்ற மாண்புகளை, சட்டமன்ற மாண்புகளை சீர்குலைத்த ஆளுநர் வெளியேறு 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 வெளியேறு. தமிழ் மொழியை அவமதித்த, தமிழ் மொழியை அவமதித்த ஆளுநரே வெளியேறு. மத்திய ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. சட்டமன்ற மாண்புகளை, சட்டமன்ற மாண்புகளை அவமதித்த ஆளுநரை, சட்டமன்ற மாண்புகளை அவமதித்த ஆளுநரை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. தமிழ் மொழியை அவமதித்த, தமிழ் மொழியை அவமதித்த, தமிழ் தாயை அவமதித்த ஆளுநரை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஆளுநரை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. தமிழ் சட்டமன்ற மாண்புகளை சீர்குலைத்த ஆளுநரை திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு. வேண்டாம் வேண்டாம் வேண்டவே வேண்டாம், வேண்டாம் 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 வேண்டாம், வேண்டாம் வேண்டாம் வேண்டவே வேண்டாம். ஆட்டுக்கு தாடி வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் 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 வேண்டாம். ஆட்டுக்கு தாடி வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம் வேண்டவே வேண்டாம், வேண்டாம் வேண்டாம் வேண்டவே வேண்டாம். நாட்டுக்கு கவர்னர் வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் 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 வேண்டாம், வேண்டாம் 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 வேண்டாம். நாட்டுக்கு ஆளுநர் வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் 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 வேண்டாம். ஆட்டுக்கு தாடி வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் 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 வேண்டாம். நாட்டுக்கு ஆளுநர் வேண்டாம் வேண்டாம். ஓடுது வார், ஓடுது வார், காவி கூட்டம் ஓடுது வார், ஓடுது வார், ஓடுது வார். திராவிட மாடல் ஆட்சி கண்டு, திராவிட மாடல் ஆட்சி கண்டு காவி கூட்டம் ஓடுதுவார். கதறுவார், கதறுதுவார், கதறுதுவார், கதறுதுவார். MKS பேரை கேட்டா, MKS பேரை கேட்டா RSS கதறுதுவார். பறிக்காதே, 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 பறிக்காதே. ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஆளுநரை வைத்துக் கொண்டு மாநில உரிமையை பறிக்காதே. வென்றிடுவோம், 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 வென்றிடுவோம். கழக தலைவர் வழியினிலே, இளந்தலைவர் தலைமையிலே மாநில உரிமை வென்றிடுவோம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். போராட்டம் வெல்லட்டும். சொல்லட்டும், சொல்லட்டும், தளபதி புகழை சொல்லட்டும்.